ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறாங்க மேடமு. அது மட்டன் பிரியாணி, வேறு என்ன வினோதா? சிக்கன் இதா? சிக்கன் கிரேவியா? Mutton biryani, chicken gravy. அது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே வந்து தயிர் வந்து பெரிய ஊற்றி வச்சுட்டாங்க. இப்போ வந்துங்க நான் பேக்கராம பின்னாடி காட்டுறேன் பாருங்கள் அவள் எப்படி செய்கிறான்னு. வினோதா, என்ன ஓகேவா? என்னென்ன இது காட்டு பார்ப்போம். நெய் ஊத்துறியா?
ம்.
சந்தது, அம்மா பிரியாணி செய்யறாடா, உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டா.
பரவாயில்ல, அதாவது எனக்கு ஸ்பைடர்மேன் வரைஞ்சு தருவார் அப்பா. அப்பா, இந்தாங்கப்பா.
பார்த்து ஊத்து, தலைக்கு உள்ளுக்குள்ள விட்டுறாத. சாதி குட்டியை நீ அடிக்கிறா பாருங்க. என்னடி புசு புசு பொம்பரி நாய் குட்டி மாதிரியே இருக்குது. ஏடி ஏய், இங்கே பாரு, புசு புசுன்னு இருக்குது பொம்பரி நாய் குட்டி மாதிரி. என்னது? அம்மா பிரியாணி செய்யறாளாம்மா, சாப்பிடலாமா?
ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சுட்டு, நம்ம குக்கரில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். குக்கரில் வச்சுட்டு நெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே மசாலாலாம் போடணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அது கொஞ்சம் இதான பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதக்கினா தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும்.
பிரியாணி செஞ்சாச்சு, சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
சீக்கிரம் வாங்கப்பா.
இப்போ வந்து இலைய இருக்கு போயிட்டுருக்குறேன். ஏம்மா என்னாச்சு? எட்டுலையா? சரி இருங்க.
ஏய் விடுறா, கத்தி கத்தி எடுத்து.
கத்தி பிடிக்காதப்பா, இருங்க. டேய் இப்படி போடுறா, டேய் சந்தது. ஆ அப்படியே பிடிச்சிங்க.
இரு.
அறுத்துட்டாங்களா?
இன்னும் கொஞ்சம் மேலே விட்டாரு.
சரிங்களா?
ஆ அப்படியே இரு.
சாப்பாடு செஞ்சது நல்லா இருக்குமா? ஆ?
நல்லா இருக்காதா?
தெரியல, என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியல. ஒன்று போதுங்களா?
ஆ, அப்புறம் நான் அது போதும்.
போதுமா?
ஆ, போதும். நாலு இந்தா இது ரெண்டா இருக்கலாம், இது
அது பாதி பிஞ்சு இருக்கு, இருங்க, ஒன்று ஒன்று அறுத்துக்கலாம். இங்கே தானே போகுது.
அடியே கிழிக்காத, மேலால அறு. அப்படி அறு. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இலைய எடுத்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீட்டுக்கு பிரியாணி செஞ்சுருக்கிறா. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எந்த எந்த இதில் செஞ்சு வச்சிருக்கிறான்னு தெரியல. ஏன்டா சந்திரதேவு? ஆ, இலைய கழுவுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இலைய எடுத்துகிட்டு வந்தோம்.
வேணாமா?
என்ன படுத்தூங்க போறோமாவா? படுத்தூங்க போறோமா?
சாப்பிட்டு தூங்கு.
உம்மா மாதிரி தான் கட்டிட்டு வந்துருக்கிறீங்க.
உனக்கு வேணும்ல வேணாதா? ஒரு ஒரு தகுந்த மாதிரி தான் இலை வெட்ட முடியும்.
அந்த குட்டியெல்லாம் பாப்பா
ஏன் வேணாதா?
நான் ஒன்றும் யானை கிடையாது.
படுத்துக்கிட்டோம்.
யானை இல்லை, திமிங்கலம்.
அப்பா, அந்த குட்டியெல்லாம்
நீங்க காண்டாமிருகம்.
யாரு?
நீங்க தான்.
நான் காண்டாம இருக்குமா?
ஆமா.
அவங்ககிட்டயே சொல்லுவாங்க யார் காண்டாம இருக்குன்னு.
அந்த குட்டி இலையில
அவங்க கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க.
சாஸ்மிகா படுக்கட்டும்.
டாஸ்மிகா வா, நான் போலாம் வா.
அவ கழுவுற பெரிய இலையில நான் படுத்துக்கிறேன்.
கைப்படி
உன்னார் பெரிய இலையில அப்பா படுத்துக்கிட்டும்.
கைப்படி நட போலாம் வா. சாப்பிடலாமா?
உன்னார் பெரிய இலை அப்பா கையில வச்சுருக்காங்களே, அது அப்பா
சாப்பிட போலாமா? ஆ வா போலாம் வா. வா மேலே போலாம் வா.
டிங்கு டிங்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா? பாருங்க எப்படி நல்லா செஞ்சுருக்கிறா பார்த்தீங்களா? மட்டன் பிரியாணி வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்க இதை.
எனக்கு மட்டும் பெரிய இலை, அப்பாவுக்கு
பரவாயில்லையே, வாசம் நல்லா அடிக்குது. ஏன் வேணாதா?
ம்.
தயிர் செய்யலையா வேணாப்பா?
தயிர் செய்ய மாட்டாங்கங்க.
ஆ, தயிர் செய்ய மாட்டாங்க. தயிர் ரெடி பண்ணிட்டியா என்ன?
தயிர் எல்லாம் பண்ணியாச்சு.
ஆ
தயிர் என்ன தயிர்?
சாச்சி.
சாச்சுக்கிட்டே நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? சரிம்மா, இரு அப்பா வரேன்.
அப்ப இதான் உங்களோட இடம் பத்தியா?
ஓகே. ஏன் எனக்கு மட்டும் முட்டை எப்படி இருக்குது? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, உடஞ்ச முட்டை எனக்கு தந்துட்டா. போராட்டமே பண்ண போகிறேன் நான்.
ஏன் இதெல்லாம் உடச்சு தானே சாப்பிடுவாங்க, அப்படியேவா முழுங்குவாங்க?
ஆ? உடச்சே சாப்பிடுவாங்க,
அப்பா, எனக்கு அம்மா தோல் உரிச்சு கொடுத்துட்டாங்கப்பா.
அப்படியே சாப்பிட முடியுமாடா? நானே மண்டையில் வரேன்.
உங்க பையனாச்சுல அப்படித்தான்.
நல்லா இருக்கம்மா.
தயிர் எங்க கீழே இங்க தனியா வைக்கட்டா?
இதுக்குள்ளேயே ஊற்று, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஏன் தொட்டி தோண்டி வச்சுக்கிறீங்க?
நானும் தோடி வைக்கிறேன் அப்பா மாதிரி.
தயிர் ஊத்தவாவா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பாருங்க சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா?
இருக்காமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் பிரியாணி செஞ்சாச்சு. தடப்புடல்ல இலையை விரிச்சு போட்டாச்சு. சாப்பிட போகிறாங்க. வாங்க நீங்களும் சாப்பிட வாங்க.
கடப்புகளாமா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி இங்கே பாருங்க, ஆல்ரெடி ஆரம்பிச்சுட்டு பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு.
ஆல்ரெடி இங்கே ஒருத்தி ஆரம்பிச்சிட்டா. சாப்பிடுமா, நீ சாப்பிடுமா, தங்க புள்ள சாப்பிடுப்பா.
சாப்பிடுமா சாச்சுக்குட்டி, சூப்பராக இருக்கா?
ஏ சாஸ்மிகா,
நல்லா இருக்கா? அப்பாவுக்கு இல்லையா?
பாப்பாக்கு சாப்பாடு பிசைஞ்சு வச்சிருங்க.
ம் சரி சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
என்னடா அம்மா எனக்கு எலும்பு போட்டிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க பிரியாணி,
ஏய் அது ஆட்டுக்கறி சாப்பிட்றா,
இங்கே பாருங்க சிக்கனு, இது வந்து மட்டன் பிரியாணி, முட்டை.
ஆனா எலும்பு மாதிரி இருக்கு.
வேஸ்ட் பண்ணான்னு சாப்பிடு.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? இருங்க ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன், இருங்க நம்ம சார் சாப்பிட்றது காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, முட்டை உடச்சி தந்துட்டான், உடச்சி தந்துட்டான். போராட்டமே நடத்த போகிறேன் நான்.
ம்.
பாருங்க பிரியாணி, மட்டன் பிரியாணி வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீட்டில்
இங்க பாருங்க, அம்மா முட்டையில ஓட்டை போட்டு வந்துட்டாங்க.
உனக்கு பிரச்சனை. ஏமா நல்லா இருக்கா?
ம்.
ஆ
எங்க அவ்வாவோட கருத்து.
நல்லா செஞ்சிருக்கிறாளுங்களா?
நல்லா இருக்கு, நல்லா செஞ்சிருக்கேன்.
இதில் எது மைனஸு?
ம், எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? நீங்கள் உங்கள் பேத்திக்கு Support தான் பண்ணுவீங்க.
-1 minus.
ஆ மைனஸ் கேட்டால் நீங்கள் எதுவுமே.
இல்லையா, நல்லா இல்லைன்னா
நல்லா இருக்கிற விஷயத்த நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
வா வா,
நல்லா இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா? யாவா
டேய் நல்லா இருக்காடா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? என்ன
காரமா இருக்காவா?
இல்லை, கரெக்டாக இருக்கு.
காரமாக இருக்கா? கரெக்டாக இருக்கா?
நான் ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இங்கே பாருங்க,
அப்பா,
ம்.
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் இப்படி தான் போயிட்டு
நான் கரெக்டாக
யாரு என்ன வேணா பண்ணுங்க, என் வேலையை
இருக்கு.
அப்பா, -1
நான் பாக்குறேன். நான் மட்டும் தான் கரெக்டா பண்றா.
எதுவா பாரு.
-2. அப்பா, அப்பா, -1 -2, அது என்னது?
ஏய் மூஞ்சி ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறதா இருக்குது. சாப்பிடுமா? ஆ ஓகேம்மா, சாப்பிடுமா,
தேவே சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
சாப்பிடுங்க, சாப்பிடுமா, நீ சாப்பிடு. சூப்பர்மா,
அட நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு.
நீ சாப்பிடு இருவாப்பா.
சாச்சுக்குட்டி நல்லா இருக்காடி தங்கம், நல்லா இருக்கா? என் புள்ள சொல்லிட்டா போதும் போங்க, வேற யாரும் சொல்ல வேண்டாம். ம், நீ சொன்னியாடா நல்லா இருக்குதுன்னு?
ம் நல்லா இருக்காப்பா, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. நீ சாப்பிடலையா வினோதா?
அதாவது நீங்க முடிச்சிட்டு நான் சாப்பிடுவேன்.
லாஸ்டா இருக்கிறது எல்லாத்தையும் கழுவி வச்சிருவேன்.
அக்கா கழுவி வச்சிருவேன், தொடச்சி வச்சிருவேன்.
அதுதான் பாரு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்கு, செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன் இன்னைக்கு.
அம்மா, அம்மா,
வாங்க.
அம்மா, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதெல்லாம் கழுவி அப்படியே மடிச்சு உள்ள வச்சிடணும். ஓகே, நாளைக்கு சாப்பிட்றதுக்காக வச்சுக்கணும்.
எங்க வைக்க? வேற சாப்பிட்றா டே.
அப்ப கரெக்டாக தான்
பாப்பா பிசைஞ்சு விடுங்கப்பா.
காலையிலேருந்து என்ன இதுக்காகவே பண்ணி இருந்திருக்கிறேன்.
வே நானா?
நான் தான்
ஆஹா,
சாப்பிட எதுவுமே சாப்பிடல.
எலும்புலாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க பாப்பாக்கு.
அதெல்லாம் கரெக்டாக இருக்கு. எலும்புலாம் இல்லை வினோதா, கரெக்டாக தான் இருக்கு. சாப்பிடு.
நான் மட்டன் தனியாக வேக வச்சு அப்புறம் தான் இதுக்குள்ளே போட்டேன்.
ஆ
அப்பதான் நல்லா இருக்கும் சாப்பிட, இல்லாட்டினா சாப்பிடவே முடியாது.
ஆ
ம், நல்லா வெந்திருக்கா மட்டனு?
ஆ சூப்பராக வந்துருக்கு.
நல்லா
கொண்டாவ
காரமாக இல்லை? இல்லை.
கரெக்டாக இருக்கு வினோதா.
ஓகே.
கரெக்டாக சூப்பராக இருக்கு.
கொண்டா அவங்களுக்கு காட்டுறேன் கொண்டா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மட்டன் பார்த்தீங்களா? எலும்பே இல்லை, வெறும் சாதா மட்டும்தான். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
அம்மா, எனக்கு தான் செதத்து.
இங்கே பாருங்கள், இந்த தனியாக குக்கரில் வேக வச்சு அப்படி செஞ்சுருக்கிறாளுங்க. இங்கே பாருங்கள், சிக்கனுமே சூப்பராக இருக்குது. என்ன முட்டை தான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அடி வாங்கிருச்சு பார்த்தீங்களா? பாருங்க, அடி வாங்கின முட்டை தந்துட்டான்.
அப்படியே முழுங்குவீங்களா? இல்லை இல்லை, பிச்சு புட்டு தானே சாப்பிடுவாங்க.
எப்படி? புரியல.
புட்டு அதான் பிச்சு.
புட்டுங்கிற பிச்சுங்கிற பசியில் இருப்பியாடக்குது, போட்டு சாப்பிடு.
ஐயா வேண்டாம் வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரியா?
உங்களுக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா?
ஆ,
சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னாலே போதும்.
அதுதான் சொல்கிறோம்ல, நல்லா இருக்குடா சொல்லுடா.
ஆ.
ஆமா, நல்லா சூப்பரா இருக்கு.
ஆசையா சமைக்கிறோம்ல,
டாப்பு டக்கரா இருக்கு.
ஆமாம்.
சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா இன்னும் நம்ம நல்லா செய்யணும் அப்படின்னு தோணும்.
ஓ, டாப்பு டக்கரை.
டாப்பு டக்கரா இருக்குப்பா.
அம்மா அப்பா சொல்லு, சூப்பராக
உங்க பையன்
அம்மா, டாப்பு டக்கர்
செஞ்சுருக்கீங்க.
பொழைச்சுக்குவான், பின்னாடி நல்லா பொழைச்சுக்குவான்.
இருக்கு. டாப்பு
வாழ்த்துக்கள்ரா டே.
நல்லா செஞ்சிருக்கிற வினோதா, சரியா?
டாப்பு டக்கரா இருக்கு.
ஆ ஆ.
ஆ, ரொம்ப அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்கோ?
அம்மா, டாப்பு டக்கரா இருக்கு.
உண்மையே சொல்லுங்க சரியா?
அம்மா தி
உண்மைதான் சொல்கிறேன், நல்லா இருக்கு. சரியா?
சரி,
என் வேலையை நான் பார்க்கறேன்னு இவன் சாப்பிட்டு இருக்கிறாங்க பாரு.
அம்மா, என் பரங்க. அம்மா, என் பர்த்டே.
இப்பெல்லாம் கண்ணு வைக்காதீங்க பாப்பா, சாப்பிடு சாப்பிடு.
அப்படிலாம் இல்லை, சாப்பிடுமா சாச்சுக்குட்டி, நல்லா இருக்கா? ம், சாப்பிடு சாப்பிடுமா, சாப்பிடுமா சாப்பிடு.
சரி, சாப்பிட்டுட்டு ஒயிட் ரைஸும் இருக்கு, ரசமும் இருக்கு. சரிங்களா? எப்பயும் ரசம் ரசம் கேட்டே இருப்பீங்கல்ல, இன்னைக்கு ஒயிட் ரைஸும் இருக்கு, ரசமும் இருக்கு.
ஆமாம், ரசம் வச்சுட்டியா? அப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. ஆ
வச்சு சாப்பிடுங்க.
அம்மா, என் பிறந்த என் பர்த்டேக்கு இதே செய்யுங்கம்மா.
சரி, ஓகே.
பர்த்டே செய்யலாம்.
சரி, நீ சாப்பிடலையா? சாப்பிடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிடுங்க.
அம்மா, என் பர்த்டேக்கு கொத்து.
முட்டையா?
ம்.
அளவா ஒன்று வச்சிருக்கிற.
எனக்கு
இந்தா. மேடம் டான்ஸ் ஆடுகிறா. அடுத்தது மேடம் சொல்லுங்க, நல்லா இருக்கா? நான் செஞ்சது தான் சூப்பராக இருக்கா?
சொல்லிக்கணும்.
ஆ, என்ன வினோதா, சரியான விருந்தாட்டுக்குது ஞாயிற்றுக்கிழமை.
ஆ. ஆ. ம், ஆமாங்க.
ஆ
ம், வீட்டிலே செஞ்சது.
ஆ,
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
ம்.
அளவா சாப்பிட்ரு.
ம். அது நீங்கள் சொல்ல வேண்டாம்.
சும்மா தான் சொன்னேன், சரியா? ஏய் சூப்பர். ஓகே, நான் சாப்பிட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சிரு, இலையும் சேர்ந்து.
ம். ம்.
ம், சரியா?
ம்.
அப்படி இது பண்ணி இது வச்சிடாத, சரியா?
அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
ஆ சரி, நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடு, சரியா?
ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா சாப்பிடுவேன்.
ம்.
ம்.